கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடந்த நாட்கள் ஆசீர்வாதமாய் கடந்து வந்து உங்களை சந்தோஷத்தினாலே சமாதானத்தினாலே காத்து ரட்சித்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இதோ இந்த நாள் எப்படி கடந்து வரும் என்று பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்தேன். ஆனால் கர்த்தர் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இந்த நாளை கடந்து வர கர்த்தர் உங்களுக்கு கிருபை காட்டினார் அல்லவா? அவரை நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். அவருடைய கிருபைக்கு, அவருடைய தயவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று நன்றி இருதயத்தோடு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும் பொழுது எத்தனை ஆச்சரியம், எத்தனை அதிசயம் கர்த்தர் செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு நன்றி செலுத்துவதே நம்முடைய பலனாயிருக்கிறது. ஏனென்றால் சாத்தானை ஜெயிப்பது தேவனுடைய கிருபை நமக்கு இருந்தால் போதும், சாத்தானை ஈஸியாக ஜெயித்து விடலாம். அதனால் எப்பொழுதும் அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நன்றி இருதயத்தோடு அவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த 13வது நாளை கூட இந்த மாதத்தை கடந்து வர கர்த்தர் கிருபை காட்டினார் அல்லவா? அவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று தியானிப்போம். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். என் மகனே, என் மகளே, பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிறாயா? வேதனையோடு துக்கத்தோடு கடந்து வருகிறாயா? யார் எனக்கு துணை செய்வார்கள்? யார் எனக்கு ஆதரவாய் இருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? கவலைப்படாதீருங்கள் என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கர்த்தருடைய பலன் உங்களுக்குள்ளே நிலைத்திருந்தால் எல்லாவற்றையும் தைரியமாய் கடந்து வர நமக்கு அவர் பலன் கொடுப்பார். எதை நாம் மறந்தாலும் தேவனுடைய கிருபையை மறக்காதபடி அவரிடத்திலே நாம் தைரியத்தை பெற்றுக்கொண்டு பலனை பெற்றுக்கொண்டு அவைகளை விட்டுவிடாதிருக்க தேவன் நம்மோடு பேசுகிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற மன தைரியத்துடனே கடந்து வா என் மகனே, மகளே. எந்த நேரத்திலேயும் எந்த சமயத்திலேயும் உனக்குள் இருக்கும் என்னுடைய பலத்தை விட்டுவிடாதே. என்னுடைய பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும். நீ ஆசீர்வாதமாய் சுகமாய் வாழ்ந்து வர உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய வாழ்நாட்கள் பூமியிலே நிலைத்திருக்க, நீடித்து கடந்து வர என்னுடைய கிருபை உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் போதுமானதாயிருக்கும் என்று கர்த்தர் அன்போடு உங்களை பார்த்து பேசுகிறார். ஆமாம், கர்த்தருடைய கிருபை மாத்திரம் நமக்கு இருந்தால் அதே நமக்கு பெரிய பலனாக காணப்படும். நம்மளை தைரியம் மூட்டுகிற வார்த்தையாக நம் இருதயத்திலே அவைகளை பதிய வைத்து எப்பொழுதும் சாத்தானுக்கு முன்பாக தைரியம் உள்ளவர்களாய் வாழ்ந்து வர தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு இயேசுவின் இரத்தத்தினாலே ஜெயம் கொண்டு ஆசீர்வாதத்தை கடந்து வர கர்த்தர் நமக்கு கருணை காட்டுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.